Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
ஒரு இன்சூரன்ஸ் நிறுவனத்திலிருந்து ஹெல்த் பெனிஃபிட்காக ஒரு இன்சூரன்ஸை எடுக்கிறீங்க. பட் அந்த இன்சூரன்ஸ் நிறுவனம் ப்ராப்பராக அதில் இருக்க பெனிஃபிட்டை தரலைன்னு சொன்னால் நீங்கள் வழக்கு தொடர்ந்து அதன் மூலியமாக இழப்பீடு கேட்க முடியுமான்னு கேட்டால் நிச்சயமாக வந்து இழப்பீடு கேட்கலாம். ஒரு வழக்கை உதாரணமாக சொல்கிறேன். அந்த வழக்கில் ஹெல்த் பெனிஃபிட் எடுக்கிறாங்க பிட்டிஷனர், அவங்களுக்கு அந்த பெனிஃபிட் வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதை எதிர்த்து நிறைய விஷயங்கள் வந்து கேட்குறாங்க. பட் அவங்களுக்கு நிராகரிக்கப்படுது. ஸோ ஃபைனலாக கன்சியூமர் கோர்ட்டில் இந்த வழக்கை தொடர்றாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் வழக்கில் பிட்டிஷனர் சைடு அவங்க என்ன வாதத்தை முன் வச்சுருக்காங்க, ஆப்போசிட் பார்ட்டியான பேங்க் என்ன சொல்கிறாங்க, அண்ட் then வந்து ஜட்ஜோட அப்சர்வேஷன் என்ன, இதற்கான ஜட்ஜ்மெண்ட் என்ன கிடச்சிருக்கு. ஸோ ஒருவேளை இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம்ன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ இந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்சியூமர் கோர்ட்டில் ஃபைல் பண்ண ஒரு வழக்கு. ஸோ இந்த petitioner according to consumer protection act 2019 section 35 இந்த வழக்கை தொடராரு. ஸோ இந்த வழக்கோட கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ட் then வந்து இந்த பிட்டிஷனர் அவர் தரப்பில் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிட்டிஷனருடைய ஒய்ஃப் கனரா பேங்க்கில் ஒரு சேவிங் அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இந்த வந்து ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட். இவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து இந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து நாமினியாக இருக்கார். ரொம்ப காலமாக இந்த அக்கௌண்ட்டை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இந்த சமயங்களில் அவங்களுடைய ஒய்ஃப் வந்து பிரதான மந்திரி ஜீவன் ஜோதி பீமா ஸ்கீமில் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம் வந்து அதில் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. இந்த பர்டிகுலர் இன்சூரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒருவர் வந்து இறக்குறாங்கன்னு சொன்னால் அந்த டைமில் வந்து 2 lakhs rupees வந்து அமௌண்ட்டை வந்து பே பண்ணுவாங்க அவங்க நாமினியாக போட்டிருக்க அந்த பர்டிகுலர் பர்சனுக்கு. ஸோ இதற்கான பேமெண்ட் மந்த்லி 330 rupees by டிஃபால்ட்டாக அவங்க அக்கௌண்ட்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த பர்டிகுலர் இன்சூரன்ஸ் கம்பெனி, அந்த bank every month every year annual பேமெண்ட்டாக இந்த அமௌண்ட்டை வந்து எடுத்துக்கிட்டே வராங்க. ஸோ இது வந்து இயர் ஆன் இயர் கண்டினியூ ஆகுது. ஸோ ப்ராப்பராக அதற்கான டெபாசிட் அமௌண்ட்டை அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க.
அதே மாதிரி அந்த பேங்க்கும் அந்த அமௌண்ட்டை வந்து எடுத்துக்கிட்டே வராங்க. ஒரு கட்டத்தில் அந்த பர்டிகுலர் இந்த பிட்டிஷனோட ஒய்ஃப் அவங்க தான் இந்த பர்டிகுலர் இன்சூரன்ஸை எடுத்திருக்க மெயின் பர்சன். ஸோ நாமினியாக இவங்க ஹஸ்பண்டும் அவங்களுடைய சன் 7 வயதான மைனர் சன் இருக்காங்க. ஸோ இவங்க நாமினியாக இருக்காங்க. இந்த பர்டிகுலர் ஒய்ஃப் வந்து இறந்துடுறாங்க. இவங்க எக்ஸ்பைரி ஆனதுக்கப்புறம் இந்த பர்டிகுலர் 2 lakhs ருபீஸை கிளைம் பண்ணுறதுக்காக அவங்களுடைய husband, they are the legal owners, first class legal ஹையர்ஸாக வர்றதுனால அவங்க அந்த ஒய்ஃபோடைய death certificate and then legal heir சர்டிஃபிகேட்டை லாஃபுல் மேனரில் அந்த பர்டிகுலர் பேங்க்குக்கு சப்மிட் பண்ணி இதன் மூலியமாக அந்த 2 lakhs பணத்தை வந்து கேட்குறாரு. So as per the insurance இந்த பர்டிகுலர் பெனிஃபிட்டை அவங்களுடைய நாமினிக்கு தரணும். இந்த பர்டிகுலர் இன்ஃபர்மேஷன் அந்த அவங்களோட இன்சூரன்ஸ் காப்பிலையும் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. பட் அன்டெனபிள் அண்ட் இன்கன்சிஸ்டன்ட் ரீசன்ஸை வந்து பேங்க் கொடுக்குறாங்க. இதன் மூலயமா அந்த பர்டிகுலர் அமௌண்ட்டை கொடுக்க முடியாதுன்னு ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ மல்டிபிள் டைம்ஸ் அவர் வந்து ஃபாலோ பண்ணுறாரு அந்த bank manager and then வந்து குறிப்பிட்ட அதற்கான இருக்க எஸ்கலேஷனை வந்து ஃபாலோ பண்ணுறாரு. ஸோ மல்டிபிள் டைம்ஸ் ரெக்வஸ்ட்க்கு அப்புறம் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாதனால லீகல் நோட்டீஸ் வந்து சென்ட் பண்ணுறாரு. ஸோ ஆப்போசிட் பார்ட்டி இந்த லீகல் நோட்டீஸை ரிசீவ் பண்ணுறாங்க. பட் எந்த ஒரு கம்யூனிகேஷன் ரிட்ரஸல் வந்து அவருக்கு வந்து ரிட்டன் கொடுக்கல. டில் இந்த பர்டிகுலர் வழக்கை அவர் வந்து கொண்டு வர வரைக்கும் எந்த ஒரு காம்பன்சேஷன் ஆர் the benefit எதுவுமே வந்து அவருக்கு கிடைக்கல. ஸோ இதை அடுத்து வேறு எந்த வழியும் இல்லாமல் அவர் கன்சியூமர் கோர்ட்டில் கேஸை ஃபைல் பண்ணுறாரு. கேஸை ஃபைல் பண்ணும்போது அந்த அக்கௌண்ட் பாஸ்புக் அண்ட் then வந்து இந்த அக்கௌண்ட்டோட statement, death certificate, legal heir certificate, இந்த அப்ளிகேஷன், இந்த இன்சூரன்ஸ் காப்பியோட ஒரிஜினல் டாக்குமெண்ட், இது எல்லாத்தோடைய டீட்டெயில்ஸும் பேங்க்கில் சாரி கோர்ட்டில் வந்து சமர்ப்பிக்கிறாரு. ஸோ ஜட்ஜு வந்து இந்த பர்டிகுலர் கேஸை விசாரிக்கிறாங்க. ஸோ நீதியரசர் இந்த பர்டிகுலர் வழக்குக்காக ஜிஜாபாய் அவர்கள் வந்து இந்த வழக்கை வந்து விசாரிக்கிறாங்க. இந்த பர்டிகுலர் அப்சர்வேஷனில் ஆப்போசிட் பார்ட்டி அவங்களோட பிட்டிஷனில் இதை வந்து டினை பண்ணுறாங்க இந்த அலிகேஷனை. ஸோ இவங்க வந்து ப்ராப்பரான டாக்குமெண்டேஷனோட ஃபாலோஅப் இல்லைன்ற மாதிரி அவங்களுடைய வாதம் இருக்குது. பட் இவங்க வச்சுருக்க டாக்குமெண்ட் எல்லா ப்ரூஃபுமே நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளப்படியாக இருக்கிறதுனால ஸோ நீதிபதி அவர்கள் இந்த வழக்கை விசாரித்து அட் the end இதுக்கான ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த பர்டிகுலர் பெனிஃபிட்டை 2 lakhs ருபீஸை இந்த பர்டிகுலர் ஹஸ்பண்ட்க்கு வந்து கொடுக்கணும். அதே சமயத்தில் 9% இன்ட்ரெஸ்ட் டில் the time அவர் இந்த வழக்கை தொடர்ந்து இவ்வளோ காலம் நீடித்த காலம் வரைக்கும் பே பண்ணணும். அண்ட் then காம்பன்சேஷனாக டிஃபிஷியன்சி இன் சர்வீஸ் காரணமாக 20,000 ரூபாய் பே பண்ணணும். அண்ட் then வந்து 5,000 ருபீஸ் வந்து இந்த வழக்குக்கான செலவு தொகையாக அடுத்த 8 வாரத்துக்குள்ளே பே பண்ணணும்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் இப்போ நம்ம பார்த்தோம், ஒரு இன்சூரன்ஸ் பெனிஃபிட் நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து இந்த பர்டிகுலர் இந்த மாதிரியான ஸ்கீம்ஸ் வந்து பேங்க்லேயே இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸை வந்து எடுத்திருப்பீங்க. ஒருவேளை உங்களை பேங்க் ரிஜெக்ட் பண்ணுறாங்க, நீங்கள் ப்ராப்பரான டாக்குமெண்ட் ஹோல்ட் பண்ணுறீங்க, லீகலைஸ்டு பர்சனாக இருக்கீங்க, பர்டிகுலர் டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணியும் அவங்க வந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னா எஸ்கலேஷன் மேட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். பேங்க்கோட எஸ்கலேஷன் மேட்ரிக்ஸ். ஒன்ஸ் நீங்கள் எல்லா லெவலும் போனதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லைன்னு சொன்னால் லீகல் நோட்டீஸ் ஃபைல் பண்ணுங்கள். அண்ட் then இந்த எவிடன்ஸை வச்சு நீங்கள் தாராளமாக கன்சியூமர் கோர்ட்டில் வழக்கு தொடரலாம். உங்ககிட்ட போதுமான எவிடன்ஸ் இருந்தால் வழக்கு உங்கள் சாதகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதாவது கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.